மறுரூபம் அப்படின்னா என்ன? மறுரூபம் அடைய நாம் என்ன செய்ய வேண்டும்? எத்தனை விதமான மறுரூபம் இருக்கு? நீங்க இப்ப எந்த நிலையில் இருக்கிறீங்க? மறுரூபம் ஆயிட்டீங்களா? இதுதான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள காரியம். இன்னைக்கு மறு முகாமுக்கு வந்திருக்கிறோம். வீட்டுக்கு போனோன்னே இப்ப நீங்க கணவன் இல்லாம இங்க வந்திருப்பீங்க, இல்ல மனைவி இல்லாம வந்திருக்கலாம், இல்ல பிள்ளைகளை விட்டு நீங்க வந்திருக்கலாம். இப்படி பலரும் பல விதமா நீங்க வந்திருக்கிறீங்க, அப்படித்தானே? மறுரூபம் அப்படின்னா ஒரு சிம்பிளா ஒரு காரியத்தை சொல்லிட்டு செய்திக்குள்ள போக விரும்புறேன். சண்டை வரும், ஒரு கோபம் வருது, ரட்சிக்கப்பட்ட மனுஷனுக்குள்ள குடும்பத்துல வருது, இல்ல பக்கத்து வீட்டுல சண்டை வருது. நம்ம சொல்லுவோம் தெரியுமா, என்னை பத்தி உனக்கு தெரியாது, நான் ரட்சிக்கப்பட்டு படலனா என் சுய ரூபத்தை நான் யாருன்னு காட்டிடுவேன். அப்போ காட்டிடுவேன் அப்படின்னா உள்ள ஒருத்தன் இருக்கிறான், வெளியே ஒருத்தன் இருக்கிறான், ரெண்டு பேர், அப்படிதானே? அப்ப நீ எந்த ரூபத்துல இருக்கிற? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நான் பாஸ்டர் உளுத்தி பத்து புஸ்தகத்துல அடிச்சான், நான் ஒரு கராத்தா மாஸ்டர் விடுவேன், ஏய் அப்படின்னா கொன்னே ஓடுவேன் அப்படின்னு. அப்புறம் தான் தெரிஞ்சது நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். அப்போ நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், உள்ளான மனுஷன் உன்னை என்ன செய்யல, சாகல. கோதுமை மணியானது நல்ல நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் பலன் கொடுக்காது. நீ மாறணும்னு நீ சாகணும். வரும்போதுல சாகர பத்தியே பேசிக்கிறேன், உங்களால தெரியும் உங்களுக்கு. நான் பேசும்போது அடிக்கடி சொன்னேன், நீ போயிருவ வந்துருவ காடு அடிச்சிருப்பேன்னு. நான் ஏன் அதை சொன்னாங்கிறதுக்கு உங்களுக்கு புரியுறது தான் பேசுனேன், உங்களை கொல்றதில்ல. கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்க மரித்தாதான் என்ன ஆக முடியும்? நீங்க உயிர் தெழுதணும் என்ன ஆகணும்? நீங்க உயிர் தெழுதணும் என்ன ஆகணும்? செத்தாதான் உயிர் தெழ முடியும். எதற்கு சாக வேண்டும்? அருமையா சொன்னாங்க, அவ்வளவுதான். வேதாகமம் சொல்லுது, மறுரூபத்தின் முதல் நிலை என்ன தெரியுமா உங்களுக்கு? ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த
நல்லா கவனிங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல்
தேவனுடைய நன்மையும்
தேவனுடைய நன்மையும் பிரியமும்
பரிபூரணமான
பரிபூர்ண சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக. அதை அங்கதான் நிறுத்திக்கணும். தேவனுடைய பரிபூர்ணமான சித்தம் ஒண்ணு இருக்கு, அதை நீங்க பகுத்தறியும் போதுதான் என்ன முடியும்? மறுரூபமாக முடியும். உன்னை நீ ஆராய்ந்து பார்க்காமல் மறுரூபம் அடைய முடியாது. மறுரூப மீட்டிங்க போலாம், மறு முகாமில கலந்துக்கலாம், மறுரூபமான காரியங்களை செய்யலாம். ஆனா என்னவாகணும்? நீங்க உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாவீர்கள். அதாவது முதல் அந்த வசனத்துல அழகா சொல்லும், நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு. அப்ப நான் முதல் நம்ம கிறிஸ்தவங்க கலைக்க வேண்டிய ஒரு காரியம் உண்டு. என்னது? வேஷம். பாஸ்டர் வந்தா பைபிள் தூக்கி பிரைஸ் லார்ட் பாஸ்டர் வாங்க. நான் ஒரு வீட்டுக்குள்ள போனேன், ஒரு குடும்பத்தை சந்திக்க முடியும். எனக்கு இந்த கிரிக்கெட்ல பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு பிடிச்ச விளையாட்டு ஃபுட்பால். நிறைய சரி வாங்கி வச்சிருக்கிறேன். ஒரு நாள் நான் போறேன், சும்மா டக்குன்னு அப்படி கதை வந்து ஒரு பொருள் வெளி வந்துச்சு. நான் டக்குன்னு கேட்ச் பிடிச்சேன், அவுட் அப்படின்னு. இல்ல நான் அவுட்டு. அந்த அம்மா புருஷனுக்கு சண்டை, அந்த ஆள் எடுத்து வீசுறாரு பொருள், அந்த அம்மா குமிஞ்சிருச்சு, நேரம் எனக்கு வந்திருக்கு, டக்குன்னு கேட்ச் பண்ணிட்டேன். ஆண்டவர் அப்பப்ப கிரிக்கெட்னு சொல்லி கொடுத்துருக்காரு போல தெரியுது. அன்னைக்கு நான் மண்டட்டனா ஆயிடுச்சுன்னா என் மறுரூபத்தை அவங்க பார்த்திருப்பாங்க. அப்ப மறுரூபம் என்பது, நம்முடைய மறுரூபம் என்பது எதை பொறுத்து இருக்குன்னா, முதல் நம்ம வேஷத்தை மனசார நம்ம சொல்லுவோம். இப்போ நம்ம தேவ சபையில வந்திருக்கிறோம், தேவ ஆவியன் சபையில அசைவாடி கொண்டிருக்கிறாரு, தேவன் நம்மிடத்துல இருக்கிறாரு. இப்போ மறுரூபம் என்பது மறுரூபத்தை குறித்து கூட பேசிக்கிறேன். உங்களுக்கு மறுரூபம் வரணும்னா இப்ப மனசார என்ன செய்யணும்? முதல் வேலையா பொய் பேசுறத நான் இயேசு ஏத்துக்கொண்டு பரிசுத்தமா இருக்குன்னு கை தூக்கும் பார்க்கலாம். நான் கரெக்டா வாழ்றேன்னு மட்டும் கை தூக்கும் பார்க்கலாம். இருக்கிறேன், கரெக்டா இருக்கிறேன் ஆண்டவருக்கு அப்படின்னு கை தூக்குங்க பார்க்கலாம். ஊழியக்காரரும் தூக்க மாட்டேறீங்க, ஊழியக்காரையும் தூக்க மாட்டேறீங்க. விசுவாச பிள்ளைங்க எப்படி தூக்கம்? சட்டிலேயே சோறு இல்லை, அகப்பில் எங்க வரும்? நான் உங்களை குற்றப்படுத்துறதாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். மறுரூப முகாமுக்கு நம்ம சில காரியமெல்லாம் போட்டிருந்தோம் குரூப்ல. 5ஆம் தேதிக்குள்ள பணம் கட்டிடணும். நீங்க வண்டியில வரீங்களா பஸ்ல வரீங்களா ஒருத்தர் கூட பார்க்கலையா? மரியாதையா மரியாதைக்கு என்ன செய்யணும்? பதில் போடணுமா இல்லையா?
என்ன செய்யல, கேர பண்ணல. தேவன் உன்னிடத்துல இருந்து பேசுறாங்கிற எப்படி நான் ஒத்துக்குவேன்? முதல் நம்ம மாறணும். நம்ம மாறாம மாற்றங்கள் வருவதில்லை. முதல் வேஷத்தை கலைக்கணும். நமக்குள்ள ஒரு வேஷம் இருக்கு. உள்ளான ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன் எப்ப தெரியுமா எட்டி பார்ப்பான்? நம்ம ஈகோவை தூண்டி விட்டா போதும். அவன் எப்படிலாம் அந்நிய பாஷை பேசுவான்னு நினைக்கிறீங்க? கட கட கடன்னு பவுலா சொன்னா நான் 10,000 பேச, இவங்க 20,000 பேசுவாங்க. காரணம், வேதம் சொல்லுது, நம்முடைய காரியம் தனிப்பட்ட நிலையிலே சுயமாற்றம் தேவை. தனி மனுஷ வாழ்க்கையில ஒரு சுய ஒழுக்கம்னு ஒண்ணு இருக்குது. ஞானஸ்தானம் எடுக்கு ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால கேட்ட அநேகர் இப்ப கேட்க ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களா? எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க? பாஸ்டர் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? ஒவ்வொரு நாள் ரட்சிக்கப்படணும். நீங்க டெய்லி ரட்சிக்க பண்ணுங்கிறாரு. என்ன ரெண்டு டெய்லி ரட்சிக்க பார்க்கலாம். ஜோசப் பிரதர் என்ன சொல்றீங்க? ரட்சிக்க பண்ணணும். நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? அப்படி கேட்டோன்னு சொல்றோம். நம்ம எல்லாரும் ரட்சிக்கப்பட்டாச்சு. எதுல இருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க? நீங்க எதுல இருந்து ரட்சிக்கப்பட்டீங்க? அதுக்கப்புறம் செய்யவே இல்லை. அப்ப அனுதினமும் அதான் வேதாகமம் சொல்லுது. இன்னைக்கு அநேகர் நமக்கு ஒரு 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 கிறிஸ்தவங்களை பார்த்தோம், இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டீங்களா பிரதர் அவங்க கேட்பாங்க. அவரு நான் ரட்சிக்கப்பட்டேன். அப்புறம் அபிஷேகம் பெற்றுக்கொண்டீங்களா அவங்க கேட்பாரு. ஆமா அபிஷேகம். அந்நிய பாஷை தான் அபிஷேகம் நினைச்சுக்கிறோமா இல்லையா? அந்நிய பாஷை அபிஷேகம் கிடையாது. அந்நிய பாஷை வரம். அபிஷேகம் என்பது பிரித்தெடுப்பது. நீ ஆண்டவருக்கு, நீ ராஜா, நீ ஊழியக்காரன், தேவன் பிரித்தெடுக்கிற அபிஷேகம். இப்படி ஆனால் நீங்கள் அபிஷேகம் பெற்றுக்கொண்டு சபைகளிலே மற்ற மனுஷன் சொல்றீங்களே, உங்களுக்கு அந்த அபிஷேகம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மாற்றம் வந்திருக்கணுமா இல்லையா? நம்மள்ட்ட அந்த மாற்றம் வந்திருக்கா? மாற்றம் வராமல் மறுரூபம் வராது. முகாமுக்கு பணம் கட்டி வேஸ்ட் ஆகும். தெரிஞ்சிருந்தா வீட்லயே இருந்திருப்பேன். கட்டிட்டு வந்து உட்கார்ந்து இந்த பேச்செல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு. மறுரூபம் என்பது முதல் தனிப்பட்ட நிலையிலே நமக்கு உண்டாகணும், குடும்பத்துல உண்டாகணும், சபையில உண்டாகணும், வேலை ஸ்தலத்துல உண்டாகணும், சமுதாயத்துல உண்டாகணும். எது?
பொண்டாட்டி பிடிச்ச ஒருத்தன் அடி அடின்னு அடிச்சு போட்டு சர்ச்சில் வந்து அந்நிய பாஷை பேசிட்டு இருக்கிறான். பக்கத்து வீட்டுக்காரன் அவனும் சர்ச்சுக்கு போறவன், அவன் வந்து இப்படியே பாக்குறான், இத்தனை நேரம் அந்த அம்மா பிடிச்சி அடிச்சான் ஜெபம் பண்றான் அப்படிங்கிறான். இன்னொரு அம்மா, அந்த அம்மா என்ன பண்ணுது, புருஷனை வாடா போடான்னு சொல்லி கண்ணங்கண்ணமா ரெண்டு அறையும் விட்டு போட்டு வந்து ஓ ரந்த பாலா ரினி ஷனா கர்ரா பாங்குது. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நான் சொல்றேன், எனக்கு வியாக்கணம் வரம் தெரியும். நான் என் புருஷனை அடிச்சு காட்டிக்கு நரகத்துக்கு போக போறேன், உனக்கு தெரியுமா ஆண்டவரே அப்படின்னு கேட்கறாங்க. அது தெரியாம நீ பேசிட்டுக்கிறேன். அதுல வர ஓ ரபா பவரி லகா லா ரபா குழம்பு தாளிச்சிட்டியா சக்கா ரபா லா ரபா டீ போட்டு புருஷன் அவர் எந்த லா காலா என்னது கேட்ட அந்நிய பாஷை அபிஷேகம். பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்திட்டு இருக்கிறீங்க, அவமானப்படுத்திருக்கிறீங்க, வேதனைப்படுத்திருக்கிறீங்க. இப்போ மறுப முகாமுக்கு போன மாசம் போன டைம் போன முறை வருஷத்துல வந்தீங்கல்ல, உங்களுக்குள்ள மாற்றம் வந்திருக்கா? யாருக்குள்ள மாற்றம் வந்திருக்கா? இதுக்கும் பார்க்கலாம். போன வருஷம் வந்தவங்க 1 2 என்னையா பரவாயில்லையா, மேரியம்மா 3 4 5. இப்போ ஒரு கேள்வி, இப்போ யாரு சொல்லலாம்? ராணிமா கொஞ்சம் எந்திரிச்சு நில்லுங்க, நீங்க மறு மாற்றம் வந்துக்கிறீங்க, வர வெரி குட், கர்த்தர் நல்லவர். இவங்க குற்றப்படுத்துக்கல, ஒரு நம்ம வளர்ச்சிக்கு தான். இப்ப ஜோசப் மறு மாத்தி சொல்லுவாரு, மாற்றம் நல்லா வந்திருக்குன்னு. சொல்லுங்க பிரதர், நீங்க உட்காருங்க. அவர் மாற்றம் வந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க அவரை பத்தி. நான் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல உறவுகள், அதுக்காக வச்சிருக்கேன். அவங்களை அவமானப்படுத்த மாட்டேன், யாரும் அவமானப்படுத்த சொல்ல. ஏன்னா இது என்கிட்டயே இருக்குது. மறுபடியும் முடிச்சுட்டு போன அன்னைக்கு சாயங்காலம் நைட் கோவம் வந்துருச்சு. ஆமா கொன்னே போடுவேன் அப்படிங்கிற கோபத்துல எனக்குள்ள என்ன மாற்றம் பிரசங்கம் பண்ணக்குள்ள புரியுதா உங்களுக்கு? ஏன் இதை சொல்றேன்னா, இன்றைக்கு நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் மறுரூபம் என்பது வெளியில் நடக்கிற சம்பவம் அல்ல, உள்ளே நடக்கிற சம்பவம். மனசு உள்ள மாறாம வெளியே நடிச்சுன்னா நரகத்துக்கு போயிருவேன். சிலர்லாம் எனக்கு ஜெபிக்க வருவாங்க, வாலிப தம்பிமார்க்க. நான் எனக்கு கெட்ட ஒரு வரம் இருக்குது, தலையில கை வச்சுன்னா கவனத்துல சொல்லி எல்லாம் தெரிஞ்சிருது, சொல்லிடுறேன் ஏமாந்து, டே இப்படி பண்ணாதடா, இப்படி செய்யாதடான்னு. அதனால வாலி பசங்க வந்தோன்னு வருவாங்க, ஜெபம் பண்ணலாம்னு அவன் முட்டி போட்டு ஜெபம் பண்ணுவான். சோத்திரம் கர்த்தாவே ஒன்றை வெளிப்படுத்தா அப்படி காக்கும்படி ஜெபிக்கிறேங்கிறான். பாஸ்டுக்கு ஸ்ட்ரைக் பண்றான், பாஸ்டுடைய பலனத்தை அப்படி ஸ்டாப் பண்ண பாக்குறான். என்ன பண்றான்? ஆண்டவரே அப்படி சொல்லிடாதீங்க. இப்ப யாருக்கா ஜெபம் பண்றது? அவன் வந்து பக்தியோடு ஜெபிக்கிறான், நான் நினைச்சுக்கிறேன். அவன் எதுவும் தெரியக்கூடாது ஜெபம் பண்ணிக்கிறான். இன்னைக்கு எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படி. சார் கணவன் மனைவி, உன் குடும்பத்துல மறுரூபம் வரணும். நீ வெளியே நல்லவனா தெரியுற, மனைவி கூட்டு கேட்டா தெரியும் நீ நல்லவனா கெட்டவனான்னு. மனைவி கூட்டு புருஷனை விசாரிச்சா தெரியும். உன் குடும்பத்தில் மாற்றம் வராத போது சமுதாயத்தில் மாற்றம் வராது. எழுப்புதல் வரணும். ஜெபிக்கிறோம். வீட்டுல என்ன எழுப்புதல் வந்துச்சு? இன்னைக்கு புருஷனை மரியாதை எல்லாம் பேசுற குடும்பங்கள் உண்டு. இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? ஏன் நான் வந்து உரிமையா கூட பேசுறேன்னா, வேதாகமம் சொல்லுது வேஷத்தை கலை. சபையில அந்நிய பாஷை நிறைந்து பேசுகிற சகோதரன் சகோதரிகள் பார்க்கிறேன். தண்ணி பைப்பில பார்க்கும்போது அவங்க அந்நிய பாஷை வித்தியாசமான முறையில இருக்கு. அதுக்கு வியாக்கானமே சொல்ல முடியாது. ஒரு குடத்தை அந்த அம்மா எக்ஸ்ட்ரா வச்சிருச்சு, அதனால வந்த அந்நிய பாஷைகள் அதெல்லாம். நாங்க ரெண்டு நானும் பாஸ்டமா தான் நினைக்கிற ஊழியத்துக்கு போனோம், விசுவாச குடும்பத்தை சந்திக்க போனோம். அந்த அம்மா அந்த குடத்தை எடுத்து அந்த ஆள் அந்த அம்மா அடிக்க போயிடுச்சு. எங்களை பார்த்தாச்சு. ஒன் யான் சலு ரகுனி மத்துலா ரபினி நவுத்தலா கிங்குது. அந்த பொம்பளை இந்த மாதிரி கெட்ட வார்த்தையெல்லாம் பேசாதாம கோவம் வந்துருக்குது அந்த அம்மா. அதுக்கு முன்னால அந்த அம்மா கெட்ட வார்த்தை பேசிட்டு இருந்துச்சு. எங்களை பார்த்தோன்னு வேற பாசம் மாறிடுச்சு. சபையில் அவங்க முக்கிய பொறுப்புல இருக்கவங்க. உங்கள் நிமித்தம் தேவட நாமம் தூசிக்கப்படும். என்ன மறுரூபம்? நீ ரட்சிக்கப்பட்ட, நீ என்னவா இருந்த? நான் குடிகாரனா இருந்தேன், நான் சண்டைக்காரனா இருந்தேன், சண்டைக்காரியா இருந்தேன், பொறாமக்காரியா இருந்தேன், பொய் சொல்லுகிறாங்கிற வேதனை. இன்னும் அப்படித்தானே இருக்கிறாய்? இன்னும் பாசிட்டே போய் பேசுறாங்க. கணவன் மனைவிக்குள்ள பொய், பிள்ளைகளுக்குள்ள பொய். இது பேர் மறுரூபம் அல்ல. பிள்ளைங்க தாய் தாப்பனா ஏமாத்துது. காலேஜ் போற பசங்கள் அப்படித்தான். அந்த படிக்காத தாய் தாப்பங்கிட்ட அது இதுன்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. அவங்களும் கொடுத்துறாங்க அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்னு. அப்புறம் பார்த்தா அவன் ஒரு இடத்துல உட்கார்ந்து அப்படியே ரவுண்ட் ரவுண்டா விடுறான் பாத்துங்க மேகத்தை. வாய்க்குள்ள மேகம் போகுதுங்க வெளியே, ரவுண்ட் ரவுண்டா போகுது. இங்க நீங்க கொஞ்ச நேரம் நின்னு பணிந்து ஹான் விட்டா போகுது பாருங்க, அது மாதிரி போகுதுன்னா நினைச்சுக்கிறாங்க தெரியாதுன்னு.
என் அன்புக்குரியவர்களே, மனபாரத்தோடு வேதனையோடு பேசிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு சிரிக்கிற மாதிரி தெரியும், சிரிச்சிங்க, நான் அழுதுட்டு தான் பேசிட்டு இருக்கிறேன். அவ்வளவு மனபாரம் எங்களுக்கெல்லாம். விடிய விடிய உட்கார்ந்து நாங்கள் அழுகிறோம், ஜெபிக்கிறோம், தேசத்துக்காக, மக்களுக்காக, சபை பிள்ளைகளுக்காக. நமக்கு ஒன்னும் தேச மாற்றத்தை சந்திக்கிறோம். இல்ல, நீ மாறணும். நீ மாறாம, உன் குடும்பம் மாறாம, உன் பிள்ளைகள் மாறாம சமுதாயம் மாறாது. பெரிய அசைவு வராது தேசத்துல. இந்தியாவில எழுப்புதல் வராத காரணம் வேற யாரும் காரணம் கிடையாது. யார் காரணம்? நான் தான் காரணம். எப்ப உணர்வு வருதோ அந்த உணர்வு வந்த உடனே என்ன செய்யணும்? செயல்படுத்த ஆரம்பிக்கணும். ஒன்று, வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்க வேண்டியது நல்ல ஒரு தீர்மானத்தை எடுக்கிறோன்னு வச்சுங்களேன். அதாவது ஒரு சுய சித்தத்தை, நம்முடைய சுயநீதி பிரமாணத்தை எப்ப இறக்கி வைக்கிறோமோ அப்போதான் தேவ சித்தம் என்ன செய்யும்? செயலாக்கமாகும், வெளிப்படும். தேவன் உங்களை பயன்படுத்தணும்னா தூங்குறவங்களுக்கு என்ன பண்ணணும்? நல்லா தட்டி கொடுக்கணும். எடக்கடமா பார்த்து தட்டி கொடுத்தீங்கன்னா நல்லா தூங்குவாங்க. ஆஹா, இப்படி ஒரு தட்டுதல் வேணுமான்னு. கோயம்புத்தூர்காரமா தட்டினீன்னு அந்த மாதிரி சொல்லு, thank you. நான் தட்டுற தட்டு புரியும் நினைக்கிறேன். பேசும்போதே தட்டுவேன் லைட்டா. இப்ப எந்திரிச்சிங்கன்னு நினைக்கிறேன். பிரைஸ் காட், கர்த்தர் நல்லவர். அதாவது சுய சித்தத்தை கலைக்காமல் தேவ சித்தத்தை அறிய முடியாது. என் வாழ்க்கையில நான் ஒரு கராத்தே மாஸ்டர் அப்படின்னால அதிகமா காலேஜ் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவேன், ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஊழித்து களைப்பு வந்து ஊழிச்சுட்டு இருக்கிறேன். ஆனாலும் எனக்கு என் மைண்ட் பூரா காலையில் அதிகமா எந்திரிச்சோன்னு அதுல தான் இருந்துச்சு. என் ஆண்டு கேட்டார், இதை நீ நேசிக்கிறையான்னு கேட்டார். 6 வயசுல இருந்து 21 வயசு வரை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன். 9th down black belt நான். இந்தியாவில் சாம்பியன்ஷிப் வாங்கினவன். ஆனால தேவன் அதை என்ன செய்யல. நான் அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணது எதுக்கு தெரியுமா உங்களுக்கு? ஒருத்தர் அடிக்கிறதுக்கு முன்னால நான் 10 பேர் அவங்க திருப்பி அடிக்கிற அளவுக்கு எனக்கு பலம் இருந்துச்சு. 20 பேர் வந்தா சமாளிக்கிற பலம் இருந்துச்சு. நான் நினைச்சுக்கிட்டேன் ஆண்டவர்ல கற்றுக் கொடுத்ததுக்கு நினைச்சிட்டேன். ஆண்டவருக்கு நினைக்கல, நான் கத்து நான் பெரிய ஆள் நினைச்சிட்டேன். ஊழியத்துக்கு வந்ததுக்கப்புறம் அது மிகவும் பயனுள்ளதா இருந்தது எனக்கு. ஒரு மனிதன் அடிக்கிறான், அவன் எப்படி திருப்பி அடிக்கலாம் எனக்கு தெரியும். அவன் அடிக்கிறப்போ அடிக்க எனக்கு தெரியும். ஆனா ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் மிகவும் பிரயோஜனமா இருந்துச்சு. என்னை கட்டி வைத்து அடித்தார். கிராம ஊழியத்துக்கு போகும்போது அடிக்கும்போது அவனை சிரிச்சேன். அவன் கேட்டான் ஏன்னு. நிறைய பேர்த்த நான் அடிப்பேன், ரசித்து ரசித்து அடிப்பேன். அடிச்சு இப்படி அடிச்சு இப்படி விழுவான், இப்படி விழுவான் அப்படின்னு விரும்பி அடிப்பேன். ஆனா நீ அடிக்கும் போது எனக்கு வலிக்கல. ஏன் தெரியுமா? நிறைய நான் பாவம் செஞ்சிருக்கேன். அடி வாங்கும் போது எனக்கு தெரியுது அந்த வலி என்னன்னு.
அதை தாங்கிக் கொள்வதற்கு தான் என்னை கொண்டு போய் செஞ்சார் ஆண்டவங்க, பயிற்சி களத்துல விட்டார். இப்ப நான் சொல்றது நல்லா அப்படியே பகிர்ந்துங்க. உன்னை சுத்தி ஒரு அவமானம் வருகிறது, கேவலம் வருது, திட்டுறாங்க, உன்னை அவமானப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்கன்னா உடனே உனக்கு கோவம் வருதா இல்லையா? எதுக்கு கோவம் வருது? நீ பயிற்சிக்குள்ள போயிருக்கிற. கிறிஸ்துவ வாழ்க்கை ஒரு பயிற்சியுள்ள வாழ்க்கை. ஆர்மியிலே போலீஸ்குள்ள போனா உங்க உடனே எடுத்துருவாங்களா? பயிற்சி கொடுக்குறாங்களா இல்லையா? பயிற்சி முடிஞ்சு செலக்ட் பண்ணாதான் அவன் என்ன ஆக முடியும்? ஆர்மிக்காரனாகவும் போலீஸ்காரன் ஆக முடியும். அப்படித்தானே? நீ பயிற்சி முடியாம ரட்சிக்கப்படுது அர்த்தம் இல்ல. இன்னும் நீ மனம் மாறல, ஞானஸ்தானம் எடுத்து நீ பாவியா தான் இருக்கிற, பரிசுத்தாவி பெற்றும் பாவியா தான் இருக்கிற, ஊழியம் செஞ்சும் பாவியா தான் இருக்கிற. ஆனா என்ன சொல்றோம் நம்ம? நம்மளை யார்ட்ட பரிசுத்தமே இல்லைன்னு நிறைய தெரிஞ்சுங்க. மற்றவர்களை நம்ம குற்றவாளி தீர்க்கும் முன்னால நம்முடைய குற்றத்தை என்னைக்கா ஒத்துக்கிறோமா? நம்முடைய தவறு நல்லா எல்லாத்தையும் சொல்றேன், என்னை சேர்த்து சொல்றேன், எல்லாமே நம்முடைய தப்பை மூடிட்டு அடுத்தவோட குறைகள் தான் பார்ப்போம். எங்க மறுரூபமாயிடுச்சு? உன்னை மாற்றம் நமக்குள்ள என்ன செய்யல? போன கேம்ப்ல போயிட்டு வந்த அம்மாக்கெல்லாம் என்ன சொன்னீங்க, இப்போ சொல்லுங்க. அப்ப மறுரூபம் கேம்ப் முடிஞ்சோன்னே பலூன் இந்த காத்து புஷ்ன்னு போன மாதிரி ஆயிடுச்சு. வருஷம் வருஷம் பம்ப் அடிச்சு காத்து ஏத்துறது, வருஷத்துல இடையில காத்து போயிருது. கிறிஸ்தவம் வந்து நன்றாக கவனிங்க, அந்த 12ஆம் அதிகாரத்துல வாசிங்க. உங்கள் மனம், யாரோட மனம்? மனம்னு என்ன தெரியுமா அர்த்தம்? சிந்தனை, எண்ணம், இருதயம். மனம்ங்கிறது சிந்தை, எண்ணம், இருதயம். அது என்ன ஆகணுமாமா? புதிதாகணும். அப்படின்னா உள்ளக்கிற அசுத்தத்தை எடுத்து வெளியே போடணும். நான் அதிகமா சொல்றேன், ஊழியக்காரனா இருக்க நிறைய பிரசங்கத்துல நான் திட்டுறது எனக்கு பழக்கம் உண்டு. ஏ இதை பண்ணாத அதை பண்ணாத தவறுன்னு பிரசங்கிப்பேன். எல்லாத்துக்கும் கோபம் என்ன வரணும், ஐயோ எங்க பாஸ்டர் திட்டுறாரு, எங்களை பேசுறாரு, அநேகருக்கு என்ன செய்யும் அந்த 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 பிரச்சனை இருக்கும். அதை அப்படியே உள்ள வச்சா அது என்ன ஆயிரும்? டிச்சை எடுத்து என்ன செய்யணும்? அசுத்தத்தை எடுத்து குப்பையை எடுத்து வெளியே போட்டே இருக்கணும்.